ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. நம்ம சன் ஹாஸ்பிட்டலில் ஸ்பைன் முதுகெலும்பு தொடர் சி ஒன்லேருந்து கண்டினியூஸாக cervical level, thoracic level, lumbar level எல்லா லெவலில் இருக்கிற ஸ்பைன் ப்ராப்ளம்ஸை, example disc herniation, disc bulge, disc protrusion, annular tear, ஜவ்வு ரொம்ப விலகி காலுக்கு போகிற நரம்பு அழுத்துது, அதனால வந்து என்னால் வந்து நடக்க முடியல, காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது, காலில் ஒரு குடைச்சல் இருக்குது, இல்லை வந்து நரம்பு பாதிப்பு இருக்குது, பாதத்தை தூக்க முடியல, கால் ஃபுல்லாகவே மத மதப்பாயிடுச்சு, எரிச்சல் வருது, இப்படி எந்த கண்டிஷனாக இருந்தாலும் மெடிசன்ஸ் இல்லாமல் சர்ஜரியிலிருந்து தப்பிக்கிற மாதிரியான நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்குது. இதன் மூலமாக எவ்வளவோ பேர் பயன்பட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேருக்கு மேலே நம்ம இந்த ட்ரீட்மெண்ட் மூலமாக பயன்பட்டுருக்காங்க. நீங்கள் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டாக சரி பண்ணி தர்றதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம்.
எனக்கு ரெண்டு மூணு வருஷமா இடுப்பு வலி இருந்ததுங்க. அப்புறம் வந்து நான் அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் மறுபடியும் அந்த மெடிசன் சாப்பிடக்கூடாதுங்கிறதுனால நான் அந்த ட்ரீட்மெண்ட்டை நிறுத்திட்டு நான் வேற அக்குபஞ்சர் மற்ற ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துட்டு இருந்தேன். இப்போ இந்த ரெண்டு மூணு மாசமா கொஞ்சம் பேக் பெயின் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால யூடியூப்ல Sun Physiotherapy அதை அதனால கூப்பிட்டு பேசிட்டு நாங்கள் இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தோம். வந்து இப்போ எனக்கு பதினோரு நாள் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். எனக்கு ஏறக்குறைய முழுவதும் நல்லா நல்லா ஆயிடுச்சுங்க.
ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்ட்டு பேர் இந்திராணி, வயசு எழுபது. சிவியர் பேக் பெயின், ரெண்டு கால்லையும் மத மதப்பு, எரிச்சல், ரெண்டு இடுப்புமே ஹிப் ஜாயின்ட்ஸ், ரெண்டு ஹிப் ஜாயின்ட்ஸுமே சிவியரான பெயின். இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுறது, இல்லை காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது, ரெண்டு முழங்கால்லையுமே தேய்மானம். கிட்டத்தட்ட எல்லாமே வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷமாவே அவங்களுக்கு இருந்திருக்கு. ரொம்ப சிவியரா கடந்த ரெண்டு மூணு மாசமா back pain, knee pain, hip pain கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. நிற்கவே முடியல, நின்னா பெயின் ஜாஸ்தி ஆயிடுச்சு. மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டா இல்லை வேற ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்தா கொஞ்சம் குறையுது, திருப்பி வந்துடுது. இப்படி கண்டினியூஸா இருந்துட்டே இருந்ததுனால தான் அவங்க நம்ம சன் ஹாஸ்பிட்டல் கேள்விப்பட்டு இங்கே வந்தாங்க. பொள்ளாச்சியிலேருந்து ஏற்கனவே நிறைய பேஷண்ட்ஸ் வந்து சரி பண்ணிட்டு போயிருக்காங்க. அவங்க மூலமாக தான் கேள்விப்பட்டு இங்கே வந்தாங்க. வந்ததுல அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக நல்லா சரியாயிட்டாங்க. இங்கே ஒரு பதினோரு நாள் இருந்தாங்க. பன்னெண்டாவது நாள் காலைல கிளம்புனாங்க. வந்து கம்ப்ளீட்டாக நல்லாவே சரியாயிட்டாங்க. அவங்களோட ரிவ்யூ இதில் கொடுத்துருக்காங்க, பாருங்க. எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, உங்களுக்கு பேக் பெயின் இருக்கு, காலில் எரிச்சல் இருக்கு, மத மதப்பு இருக்கு, இடுப்புலேருந்து காலுக்கு வலி பரவுது, முழங்கால் தேய்மானம் இருக்குது, முழங்கால் வலி இருக்குது, என்னால் நடக்கவே முடியலன்னா கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க. நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டாக சரி பண்ணுறதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். Thank you. இது இந்திராணி பேஷண்ட்டோட M R I scan report. Patient பேர் இந்திராணி, வயசு அறுபத்தி ஏழு. பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எம்ஆர்ஐ எடுத்திருக்கோம். இது அவங்களோட ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இதில் இருக்கு. எல் ஃபோர் எல் ஃபைவ்ல என்ன ப்ராப்ளம் இருக்கு, எல் ஃபைவ் எஸ் ஒன்ல என்ன ப்ராப்ளம் இருக்கு, வேற நியூரலாஜிக்கலாக என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து அஃபெக்ட் பண்ணியிருக்கு, சர்விக்கல்ல சி ஃபைவ் சி சிக்ஸ்ல சி சிக்ஸ் சி செவன்ல சி செவன் டி ஒன்ல என்ன ப்ராப்ளம் இருக்கு, சாக்ரோலியக் ஜாயிண்ட்ல என்ன ப்ராப்ளம் இருக்கு, இது எல்லாமே வந்து மொத்தமாக இந்த ரிப்போர்ட்ல இருக்கு. இது அவங்களோட என்ன ப்ராப்ளம் இருக்குன்றது மட்டும். எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவல்ல retrolisthesis, L four L five மேல பேக்ல வந்து எலும்பு விலகி இருக்க மாதிரியான ஒரு situation. Postero central and foraminal broad based disc protrusion. Disc protrusion நமக்கு என்னன்னு தெரியும், அது எந்த மாதிரி ஆயிருக்குன்றது இது தெளிவாக போட்டிருக்கு. ஃபேசட் ஜாயிண்ட்ல ஆர்த்ரோபதி இருக்கு, அது போய் ஸ்பைனல் கெனால வந்து சுருக்கு, அதோட பாதையை வந்து சுருக்க ஆரம்பிக்குது. ரைட் சைடில் நியூரல் ஃபொராமினா நெரோயிங் இருக்கு, அது வந்து எல் ஃபைவோட நர்வ் ரூட்டை வந்து கம்ப்ரஸ் பண்ணுது. Right side of L five transversing nerve ரூட்டை கம்ப்ரஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. இடுப்புல ரெண்டு பக்கமுமே சாக்ரோ இலியாக் ஜாயிண்ட் வந்து அதோட ஜாயிண்ட் ஸ்பேஸ் குறைஞ்சிருக்கு. பிளஸ் கொஞ்சம் நீர் கோர்த்த மாதிரியான சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இதுக்கு இருக்கு. ஸோ இதனால தான் அவங்களுக்கு இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுறது, காலில் ஃபுல்லாவே மத மத போடுறது, நடக்கவே கஷ்டப்படுறது, இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே அவங்களுக்கு வந்தது.
என் பேர் இந்திராணி, நான் பொள்ளாச்சியிலேருந்து வரேன். நான் வரும்போது முதல்லயே எனக்கு ரெண்டு மூணு வருஷமா இடுப்பு வலி இருந்ததுங்க. அப்புறம் வந்து நான் அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் மறுபடியும் அந்த மெடிசன் சாப்பிடக்கூடாதுங்கிறதுனால நான் அந்த ட்ரீட்மெண்ட்டை நிறுத்திட்டு நான் வேற அக்குபஞ்சர் மற்ற ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துட்டு இருந்தேன். இப்போ இந்த ரெண்டு மூணு மாசமா கொஞ்சம் பேக் பெயின் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால யூடியூப்ல Sun Physiotherapy அதை அதனால கூப்பிட்டு பேசிட்டு நாங்கள் இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தோம். வந்து இப்போ எனக்கு பதினோரு நாள் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். எனக்கு ஏறக்குறைய முழுவதும் நல்லா நல்லா ஆயிடுச்சுங்க. வேறு
சரிங்கம்மா, பேக் பெயினோட சேர்த்து உங்களுக்கு வேற என்னென்ன பிரச்சனைங்கம்மா இருந்துச்சு?
பேக் பெயின், அப்புறம் முழங்கால் வலி, பாத எரிச்சல்.
பாத எரிச்சல் எவ்வளவு நாளமா இருக்கு?
பாத எரிச்சல் இந்த ரெண்டு மூணு மாசமாக தான் இருந்ததுங்க.
ரெண்டு மூணு மாசம். பாத எரிச்சல் ரொம்ப இருந்ததா கம்மியா இருந்ததாம்மா?
நைட் தூக்கத்துலேங்க தான் எரிச்சல் வருங்க, மற்றபடி பகலெல்லாம் எரிச்சல் இருக்காதுங்க.
சரிங்கம்மா.
அப்போ அதுக்கு நான் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டில் முழங்கால், இடுப்பு வலி இதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தேங்க.
ம் ம்
ஓரளவுக்கு நல்லாகும். அப்புறம் மறுபடியும் நான் நடந்தால் கொஞ்சம் ட்ராவல் பண்ணால் கொஞ்சம் இடுப்பு வலி வந்துருங்க.
சரிங்கம்மா.
இப்போது இங்கே வந்து இப்போ எனக்கு ஏறக்குறைய எல்லாம் சரியாகுது.
இப்போ உங்களுக்கு பேக் பெயின் இருக்கா இல்லையாம்மா?
இப்போ இல்லைங்க.
இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுச்சாம்மா?
இடுப்பு வலி கால் பரவச்சுன்னு இல்லைங்க, நடந்த வலி அவ்வளோதானுங்க. அதிகம் நான் நடக்கும்போது கொஞ்சம் கால் இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குங்க.
நடந்தா வலி.
ஸ்டெப்பு கொஞ்சம் அதிகமாக வராது, கொஞ்சம் மெதுவாக தான் நடப்பேன். நன்றிங்க. பேக் பெயின்
உங்களுக்கு இங்க எதுவும் மருந்து மாத்திரைகள் கொடுத்தாங்களாம்மா?
மருந்து மாத்திரையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அவங்க பிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் மூலமாக தான் எனக்கு சரியாச்சு, நல்லா ஆயிடுச்சுங்க.